Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BARC ranked number 17 in India by IIRF.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
23 சட்டமன்ற உறுப்பினர்கள் திமுகவில் இன்னைக்கு வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். 21 சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு பட்டியலினத்தை சார்ந்தவர்கள். இந்த ரெண்டு சமுதாயத்திற்கும் திமுக எதுவுமே செய்யல. இந்த ரெண்டு சமுதாயத்திற்கும் துரோகம் மட்டும்தான் செய்திருக்கிறது திமுக. இது நான் எங்க வேணா நான் சொல்லுவேன், யார்கிட்ட வேணா நான் விவாதம் நடத்த நான் தயாரா இருக்கிறேன். யாரை நீங்க அனுப்புங்க, நான் வரேன். மேடையை நீங்க போடுங்க, நீங்க போடுங்க. நீங்க திமுக நான் கேட்கிறேன், சேலஞ்சு பண்றேன். மேடையை நீங்க போடுங்க, எங்க வேணா நீங்க போடுங்க, நான் வர்றேன், விவாதத்துக்கு நான் வரேன். இந்த ரெண்டு சமுதாயத்துக்கு நீங்க என்ன செஞ்சீங்க சொல்லுங்க. உறுதியா நாங்க கொடுக்கிறோம்னு பல முறை நான் சந்திச்ச, 3 முறை சந்திச்ச முதலமைச்சரை ஒவ்வொரு முறையும் நீங்க போய் சொல்லுங்க ஐயா சொல்லுங்க, நான் நிச்சயமா தரேன். ஐயா சந்திச்சா 2 முறை சந்தித்தா அப்புறம் உறுதியா ஐயா நீங்க போங்க நான் தரேன். இதை நம்பி இல்லைன்னா நான் வேற விதமான எத்தனையோ போராட்டங்களை நம்ம செஞ்சிருப்போம். அதை போராட்டம் நம்ம செய்யக்கூடாதுன்னு சூழ்ச்சி செய்து நம்ப வைத்து கழுத்தறுத்த திமுக. நமக்கு எல்லாம் உரிமை இருக்கு, ஆனா நம்ம உரிமைகள் நமக்கே தெரியல, உங்களுக்கும் தெரியல, மக்களுக்கும் தெரியல. அதை தெரியப்படுத்துவது தான் என்னுடைய நடைபயணம். இது பாட்டாளி மக்கள் கட்சி பிரச்சனை மட்டும் கிடையாது, தமிழ்நாடு மக்களுடைய பிரச்சனை. எத்தனையோ போராட்டங்கள், தடுப்பணைகளை கட்ட வேண்டும் என்று எத்தனையோ போராட்டங்கள் நடத்தினோம். ஆனா இது வரைக்கும் ஒரு 3 தடுப்பணை தான் கட்டியிருக்கிறாங்க. எவ்வளவு கட்டியிருக்கணும்? 23 தடுப்பணைகள் பாலாற்றில் கட்டியிருக்க வேண்டும் குறைந்தது. ஆனால் 3 மட்டும்தான் கட்டியிருக்கின்றார்கள். இதெல்லாம் பல முறை நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். நான் நேற்று கூட சொன்னேன், பாலாத்துல இந்த மிகப்பெரிய ஒரு மாநாடு நான் நடத்தினோம் சமீபத்தில். அந்த மாநாடு கூட்டத்தை பார்த்ததுக்கு பிறகுதான் திமுக பயம் வந்துடுச்சு. அதுக்கு முன்பு அப்படியே கொஞ்சம் மெத்தனமா இருந்தாங்க. ஆனா இந்த மாநாட்டுல லட்சக்கணக்கான இளைஞர்கள், நம் சொந்தங்கள் அங்கே அவர்களாகவே வந்தார்கள். இதுல ஒரு பைசா கூட நம்ம செலவு பண்ணல. வாய பொளந்து பார்த்தாங்க திமுகவில், என்னடா அது, எங்க இருந்தா வந்தாங்க இவங்க, எப்படி வந்தாங்க? அவங்களே பஸ் ரெடி பண்ணாங்க, 3 வேளைக்கு சாப்பாடு அவங்களே எடுத்துட்டு வந்தாங்க, குடிக்கிறது தண்ணி கூட எடுத்துட்டு வந்தாங்க. அங்கேயே காலையிலே வந்து உட்கார்ந்துகிட்டு ராத்திரி வரைக்கும் உட்கார்ந்தாங்க. விடிய காலை 4 மணிக்கு தான் வெளியிலேயே போனாங்க. அவ்வளவு அமைதியா நடந்தது. ஒரு சின்ன பிரச்சனை, அசம்பாவிதம் எதுவுமே கிடையாது. எப்படி வந்தாங்க, கூடினாங்க, கொண்டாடினாங்க, அமைதியா வீட்டுக்கு போனாங்களே. என்னென்னமோ எதிர்பார்த்தாங்க, இப்படி நடக்கும், அப்படி வன்முறை, இப்படி பிரச்சனை. அதெல்லாம் அந்த காலம். அந்த மாநாட்டில் நான் பேசுனது உங்களுக்கு தெரியும். என் தம்பிகளும் என் தங்கைகளும் நீங்க எல்லாம் படிக்கணும், படிச்சு வேலைக்கு போகணும், உங்க மேல ஒரு வழக்கு கூட வரக்கூடாது, வளர்ச்சியான அரசியலை நோக்கி நாம் செல்கின்றோம் என்றெல்லாம் உபதேசங்கள்லாம் நம்ம கொடுத்தோம்.
அந்த மாநாடு பார்த்ததுக்கு அப்புறம் தான் திமுகவுக்கு பயம் வந்துச்சு, நடுங்கிட்டு இருக்குது. இப்போ என்ன பயம் தெரியுமா? திமுக 4 ஆண்டு காலமாக மருத்துவர் ஐயாவையும் இந்த சமுதாயத்தையும் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. 4 ஆண்டு காலமாக கடந்த ஆட்சி காலத்திலே இந்த சமுதாயத்திற்கு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுத்தார்கள். ஆனால் இவர்கள் வந்த பிறகு அதை தடை செய்து விட்டார்கள் நீதிமன்றத்தில். ஆனால் சரியான முறையிலே விவாதம் நடத்தல திமுக. ஏதோ ஏனோ தானோ நடத்தினாங்க, சரியான புள்ளி விவரங்கள் கொடுக்கல, சரியான வாதங்களை வைக்கல, எனக்கு தெரியும். அதே வேளையில நம்ம வழக்கறிஞர்களும் வாதங்கள் வைத்தோம். அவங்க நம்ம வழக்கறிஞர்களோட அரசு வழக்கறிஞர்கள் தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க நீதிபதிகள். வைக்காத காரணத்தால் இங்கே சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையும், அதேவேளை உச்சநீதிமன்றம் நாம் சென்றோம். உச்சநீதிமன்றம் மேல்முறையீட்டிலே அங்கே 2 நீதிபதிகள் மிக நல்ல தீர்ப்பை கொடுத்தார்கள். என்ன தீர்ப்பு? தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது, தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்தி கொடுங்கள் என்று சொன்னார்கள். சொல்லி இன்னைக்கு 3 ஆண்டுகள் ஆகிறது. இவங்க ஆட்சிக்கு எப்ப வந்தாங்க? 4 ஆண்டுகளுக்கு முன்பு. இந்த 3 ஆண்டு காலமும் ஐயா கிட்ட என்கிட்ட பல முறை முதலமைச்சர் சொன்னாரு, நாங்க நிச்சயமா நாங்க கொடுக்கிறோம், தைரியமா இருங்க, உறுதியா நாங்க கொடுக்கிறோம்னு பல முறை நான் சந்திச்ச 3 முறை சந்திச்ச முதலமைச்சரை ஒவ்வொரு முறையும் நீ போய் சொல்லுங்க ஐயா சொல்லு, நான் நிச்சயமா தரேன். ஐயா சந்திச்சா 2 முறை சந்தித்த அப்புறம் உறுதியா ஐயா நீங்க போங்க நான் தரேன். இதை நம்பி இல்லைன்னா நான் வேற விதமான எத்தனையோ போராட்டங்களை நம்ம செஞ்சிருப்போம். அதை போராட்டம் நம்ம செய்யக்கூடாதுன்னு சூழ்ச்சி செய்து நம்ப வைத்து கழுத்தறுத்த திமுக. அதனால்தான் நம்ம பெருசா போராட்டம் எல்லாம் இடையில நம்ம பண்ணல. ஏன்னா ஒவ்வொரு போராட்டம் நாங்க பண்ண போறோம்னு சொன்ன உடனே இல்ல இல்ல பண்ணாதீங்க, நாங்க கொடுத்துடுறோம் கொடுத்துறோம்னு பேசி இந்த நாங்க சேகரிக்கிறோம், இந்த தகவல் சேகரிக்கிறோம், இதெல்லாம் சொல்லி சொல்லி சொல்லியே ஏமாற்றிய திமுகவுக்கு இந்த தேர்தலில் ஒட்டுமொத்த இந்த வன்னியர் சமுதாயம் மிகப்பெரிய பாடத்தை புகட்டுவார்கள். மாற்று கருத்து கிடையாது. செய்ய வேண்டும். நம்ம என்னையா கேட்டோம்? உச்சநீதிமன்றம் தீர்ப்பு என்ன சொன்னாங்க? தமிழ்நாட்டில் இருக்கிற தரவுகளை சேகரிங்க, டேட்டா எங்க இருக்கு? அமெரிக்காவில் இருக்கிற, ஆப்பிரிக்காவில் இருக்குதா? தமிழ்நாட்டு அரசுடைய கம்ப்யூட்டர்ல இருக்கு டேட்டா. இந்த டேட்டாவை கம்ப்யூட்டர் தட்டா டேட்டா வரப்போகுது. அந்த டேட்டா வச்சுட்டு நீங்க உள்ஒதுக்கீடு கொடுத்துட்டு போங்கன்னு யார் சொன்னா? உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. 3 ஆண்டுகள் ஆகிறது. 3 ஆண்டு காலமா டேட்டா சேகரிக்கிறீங்களா இவங்களை?
ஒரே நாள்ல எடுக்கலாம், டேட்டா எடுக்கலாம், ஒரு நாள்ல எடுக்கலாம். அதை எடுத்துட்டு நம்ம மாட்டோம், அதை கொடுத்துட்டு போய் நியாயப்படுத்தி போயிருக்கலாம், அப்பவே பண்ணிருக்கலாம். ஆனால் அவருக்கு மனசு கிடையாது. இந்த சூழ்ச்சி செய்து ஏமாற்றி ஏமாற்றி காலத்தை தள்ளி போட்டு போட்டு அப்புறம் பார்த்தா மாநாட்டிலையும் நான் பேசுனதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த சமுதாயத்திற்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறது யாரு? திமுக. இந்த சமுதாயத்தை வைத்துதான் அவர்கள் முதல் முதல்ல ஆட்சிக்கு வந்தார்கள். திமுக வரலாற்று பார்த்தீங்கன்னா இந்த வன்னியர் சமுதாயம் வைத்துதான் ஆட்சிக்கு வந்தார்கள். ஒவ்வொரு முறையும் மீண்டும் மீண்டும் ஆட்சிக்கு வருவது இந்த சமுதாயத்தை நம்பிதான். ஆனால் ஆட்சிக்கு வந்தோம். இந்த தேர்தலிலும் 2021 தேர்தலில் திமுகவில் இருக்கிற எம்எல்ஏக்களில் அதிக எம்எல்ஏக்கள் எந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தெரியுமா? வன்னியர் சமுதாயம். 23 சட்டமன்ற உறுப்பினர்கள் திமுகவில் இன்னைக்கு வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். 21 சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு பட்டியலினத்தை சார்ந்தவர்கள். இந்த ரெண்டு சமுதாயத்திற்கும் திமுக எதுவுமே செய்யல. இந்த ரெண்டு சமுதாயத்திற்கும் துரோகம் மட்டும்தான் செய்திருக்கிறது திமுக. இது நான் எங்க வேணா நான் சொல்லுவேன், யார்கிட்ட வேணா நான் விவாதம் நடத்த நான் தயாரா இருக்கிறேன். யாரை நீங்க அனுப்புங்க, நான் வரேன். மேடையை நீங்க போடுங்க, நீங்க போடுங்க. நீங்க திமுக நான் கேட்கிறேன், சேலஞ்சு பண்றேன். மேடையை நீங்க போடுங்க, எங்க வேணா நீங்க போடுங்க, நான் வர்றேன், விவாதத்துக்கு நான் வர்றேன். இந்த ரெண்டு சமுதாயத்துக்கு நீங்க என்ன செஞ்சீங்க சொல்லுங்க. ஆனா இந்த ரெண்டு சமுதாயம் தான் உங்களுக்கு முதலமைச்சர் பதவியை கொடுத்தது. நீங்க இன்னைக்கு ஆட்சியில இருக்கிறதுக்கு காரணமே இந்த ரெண்டு சமுதாயங்கள் தான். என்னையா பண்ணீங்க நீங்க சமுதாயத்திற்கு? ஒன்னும் பண்ணல. உங்களை சுத்தி யார் இருக்கிறா? உங்களை சுத்தி வியாபாரிகள் தான் வச்சிருக்கீங்க. இந்த சமுதாயத்தில் உள்ள மக்கள் எல்லாம் தூக்கி குப்பையில தூக்கி போட்டுட்டீங்க. எல்லாம் மக்களுக்கு நல்லா தெரியுது, தெரியும். இன்னும் வெளிச்சம் போட்டு காமிச்சு பண்ண போறோம். இன்னும் 8-10 மாசம் இருக்கு, தெரியும். இதெல்லாம் தெரிந்ததான் இந்த மாநாட்டுல இவ்வளோ கூட்டம் வந்துடுச்சு. இந்த மாநாட்டுல வர கூட்டம் கொஞ்சம் தான். வீட்டுல இருக்கிற கோபமா இருக்கிற கூட்டம் கோடிக்கணக்கான சொந்தங்கள் வீட்டுல கோபத்தோட இருக்கிறாங்க. இது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இன்னும் நம்ம கட்சிக்குள்ள இந்த குழப்பம் வரணும், பிரச்சனை வரணும் அப்படின்னு சொல்லி குழப்பம்லாம் இதெல்லாம் அது ஒரு முக்கியமான காரணம். நிறைய என்னால வெளியில சொல்ல முடியல, சொல்லும் காலம் வரும். மனசுக்குள்ள நிறைய இருக்கு. நீங்களும் நினைப்பீங்க என்னடா இப்படிலாம் இருக்குது, எல்லாம் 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 சரியாகிவிடும், பார்த்துக்கலாம். நம்ம நிறைய வேலை திட்டம் நமக்கு இருக்கு, நம்ம எல்லாம் வேலை திட்டங்கள் இருக்கு, இறங்கிட்டோம். நம்ம நோக்கம் என்ன? இந்த மக்கள் விரோத ஆட்சி, சமூக நீதிக்கு விரோத ஆட்சி, திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று இன்னைக்கு நம்முடைய நோக்கம் இது.
இதில் பாட்டாளி மக்கள் கட்சி மட்டுமில்ல, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தரப்பு மக்களுடைய எண்ணம் இது. எங்க பார்த்தாலும் லஞ்சம், ஊழல், ஊழல், ஊழல். ஏன் பாலாத்துல தடுப்பணை கட்டலன்னா அங்க மணல் கொள்ளை அடிக்க முடியாது. இது ஒரு காரணமா? டாஸ்மார்க் ஊழல்ல இருந்து எல்லா ஊழலும் இருக்கு. அது பார்த்தா எல்லாம் கொள்ளடிச்சிட்டு முதலமைச்சர் என்ன சொல்றாரு? தமிழ்நாடு மக்கள் மகிழ்ச்சியா இருக்கிறாங்கப்பா. அவர் ஒரு கற்பனை உலகத்துல வச்சிருக்கிறாங்க. எப்படியா மகிழ்ச்சியா இருக்க முடியும்? நீ கரண்ட் பில்லை ஏத்திட்ட. இந்த திமுக ஆட்சி 4 ஆண்டு காலத்துல 3 முறை மின் கட்டண உயர்வு, 3 முறை. இப்போ இன்னைக்கு ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து 4வது முறை. அது தெரியுமாமா உங்களுக்கு? அதெல்லாம் யாருக்கு நிறைய தெரியாது. ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து 3.5 விழுக்காடு, 3.5 விழுக்காடு மின் கட்டணம் உயர்த்தப்படும் ஆட்டோமேட்டிக்கா. அப்போ இந்த 4 ஆண்டு காலத்தில் 4 முறை மின் கட்டணத்தை உயர்த்திய கொடுங்கோல் ஆட்சி திமுக ஆட்சி. ஆண்டுதோறும் 45,000 கோடி மின்சாரத்துறையில கூடுதல் வருமானம் இந்த மின் கட்டணம் உயர்வால் 45,000 கோடி. இவ்வளோ 45,000 கோடி கூடுதல் வருமானம் வந்தோம். அவன் சொல்றான், என்ன சொல்றான்? 10,000 கோடி நட்டம். வருஷம் வருஷம் மின்சாரத்துறையில 10,000 கோடி நட்டம். எப்படியா நட்டம் வரும் உனக்கு? இந்த 45,000 கோடி வருவதற்கு முன்பு 20,000 கோடி நட்டம்னு சொன்னாங்க. அதன் பிறகு 45,000 கோடி வந்த பிறகு 10,000 கோடி நட்டம்னு சொல்றாங்க. என்ன கணக்கு? அதுல ஒரு பெரிய கணக்கு ஒண்ணு இருக்குது. ஆண்டுதோறும் தமிழக அரசு தனியாரிடம் மின்சாரம் பெறுகின்ற எவ்வளவு பெறுறாங்க தெரியுமா? 3200 கோடி யூனிட் மின்சாரம். ஒரு வருஷத்துக்கு திமுக அரசு தனியாரிடம் பெறுகின்ற மின்சாரம் 3200 கோடி யூனிட். அதுல ஒரு யூனிட்டுக்கு எவ்வளவு? 1 ரூபாய் வச்சா கணக்கு பார்த்துருங்க. ஏன்னா இவங்க ஒரு யூனிட் எவ்வளவு தெரியுமா விலை கொடுத்து வாங்குறாங்க? 15 ரூபாய், 12 ரூபாய், 13 ரூபாய், 11 ரூபாய், மாத்தி மாத்தி. ஒரு யூனிட் மின்சாரம் அரசு எவ்வளவு தெரியுமா தயாரிக்குது? அரசு 3 ரூபாய், 3.25 ரூபாய். அரசு தயாரிக்கிற மின்சாரம் 3 ரூபாய், 3.25 ரூபாய்க்கு தயார் செய்து தனியார்கிட்ட எவ்வளவு வாங்குறாங்க? அதிகபட்சம் 15 ரூபாய்க்கு வாங்குறாங்க. அப்போ எவ்வளவு கொள்ளடிக்கிறாங்க பாத்துக்கங்க. நாங்க என்ன கேட்டுட்டு இருக்கிறோம்? அரசு துறையில கூடுதலா மின்சாரம் உற்பத்தி செய்யுங்க. இது இப்ப கேட்கல, 15 வருஷமா கேட்டுட்டு இருக்கிறோம்.
ஆனா அவங்க வேணுமே அரசு தரப்புல மின்சாரம் தயாரிக்கிறதுக்கு தயாரா இல்லை. தனியார்கிட்ட வாங்கணும், அவங்க கொடுக்கிற லஞ்சத்தை எடுத்துட்டு கொள்ளடிச்சுட்டு போகணும், மின்சாரத்துறை லஞ்சனானும் இது போன்று எவ்வளோ இருக்கு. அதெல்லாம் நம்ம அது நிறைய பேச போறோம், நம்ம பேச போறோம், நம்ம செய்ய போறோம். அதனால இது ஒண்ணு பாருங்க, நான் சொன்னது இதுதான் நம்முடைய 10 உரிமைகளை மீட்டெடுக்கின்ற நடைபயணம். தமிழக மக்கள் உரிமைகள் இதுல பாத்தீங்கன்னா முதல் உரிமை சமூக நீதிக்கான உரிமை, ரைட் டு சோசியல் ஜஸ்டிஸ். இது வந்து பாத்தீங்கன்னா ரைட் டு சோசியல் ஜஸ்டிஸ், சமூக நீதினா நான் முதல்ல சொல்லியிருக்கிறேன், 69 விழுக்காடு இடஒதுக்கீடு இதுல வரும், வன்னியர்களுடைய 10.5 விழுக்காடு இதுல வரும், பட்டியலின மக்களுடைய 2.2 விழுக்காடு அதுவும் இது வரும். தமிழ்நாட்டில் பின்தங்கிய சமுதாயங்கள் அவருடைய பின்தங்கிய நிலை, மக்கள் தொகை, இந்த ரெண்டும் சேர்த்து அவரவருக்கு ஏத்த மக்கள் இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும் என்று அத்துணை சமூக நீதி பிரச்சனையும் அது உரிமைகள். இந்த உரிமைகள், இந்த 10 உரிமைகளும் நம்முடைய அரசியல் சாசனத்தில் இருக்கு. யார் அரசியல் சாசனம்? நம்முடைய கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா. இதுல நம்ம உரிமைகள் இருக்கு. இந்த உரிமைகளை வழங்குவது அரசினுடைய கடமை, இதை பெறுவது நம்முடைய உரிமை. நமக்கு எல்லா உரிமை இருக்கு, ஆனா நம்ம உரிமைகள் நமக்கே தெரியல, உங்களுக்கும் தெரியல, மக்களுக்கும் தெரியல. அதை தெரியப்படுத்துவது தான் என்னுடைய நடைபயணம். இது பாட்டாளி மக்கள் கட்சி பிரச்சனை மட்டும் கிடையாது, தமிழ்நாடு மக்களுடைய பிரச்சனை. தமிழ்நாடு மக்களுடைய பிரச்சனை. நமக்கு எவ்வளோ உரிமைகள் இருக்கு, ஆனால் அதை எதையும் தமிழக மக்கள் செய்ய தவறிவிட்டது, அதை செய்ய தயங்கி கொண்டிருக்கிறது, இன்னொன்னு செய்ய தெரியல. அதனால ஒவ்வொன்றும். அடுத்தது வன்முறையில்லா வாழ்வுக்கான மகளிர் உரிமை, women's right to live free from violence. பெண்கள், இவ்வளோ பெண்கள் இருக்கிறீங்க. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டின் வாக்காளர்களில் பெண் வாக்காளர்கள் பாத்தீங்கன்னா ஆண் வாக்காளர்கள் அதிகம் பெண் வாக்காளர்கள் தான். கிட்டத்தட்ட ஒரு 18 லட்சம் வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் மொத்தமா பார்த்தீங்கன்னா பெண் வாக்காளர்கள் தான் அதிகம். ஆனா அவங்களுக்கு அவங்க உரிமைகளை பத்தி தெரியுமா? தெரியல. ரோட்ல எங்கேயாவது தனியா நடந்து போக முடியுதா பெண்கள்லாம் இன்னைக்கு? ராத்திரில கேட்கல, பகல்ல சொல்றேன். குடிச்சிக்கிட்டு போதையிலையும் குடிச்சி சீண்டல் பண்ணுதான், கிண்டல் செய்யறது, கையை பிடிச்சி எடுக்கிறது, எங்கேயோ கூட்டு பலாத்காரம், இதெல்லாம் எங்கெங்க நடக்கு. நம்ம வட மாநிலங்கள் இல்ல, தமிழ்நாட்டில் நடக்குது. அடுத்தது விவசாயம் மற்றும் உணவுக்கான உரிமை, right to farming and right to food. விவசாயிகளுக்கு எவ்வளோ உரிமைகள் இருக்கு. இப்ப நான் இந்த மாவட்டத்தில் விவசாயியா இருந்தேன்னா எனக்கு என்ன உரிமை தெரியுமா? இந்த பாலாத்துல அரசு தடுப்பணை கட்டி அந்த பாலாத்து தண்ணியை நான் விவசாயம் பண்ணணும், அது எனக்கு உரிமை இருக்கு. ஏன்னா என் மண்ணுல தான் ஆறு போகுது, அந்த ஆத்து தண்ணி நான் பயன்படுத்துவதற்கு எனக்கு உரிமை இருக்கு.
அதை கொடுப்பது அரசுடைய கடமை. ஆனா அவங்க செய்யல. ஏன் தடுப்பணை கட்டல? அங்க மண்ணு கொள்ளை அடிக்க முடியாது, மணல் அள்ள முடியாது. இவங்க எல்லாம் காலங்காலமா மணல் கொள்ளை அடிக்கிறதுக்காக நான் இங்க விவசாயம் பண்ண முடியல என்னால. இந்த மாவட்டத்தில் தோல் பதனிடும் தொழிற்சாலைகள் இருக்கு. இந்த தோல் பதனிடும் தொழிற்சாலைகள் வந்து பாத்தீங்கன்னா அந்த கழிவை அப்படியே பாலாத்துல விட்டுடுறாங்க. அந்த பாலாத்துல அந்த தண்ணியை நான் விவசாயம் பண்ண முடியல, நான் குடிக்க முடியல. அதை சரி செய்வது அரசினுடைய கடமை. அந்த தண்ணியை நான் குடிக்கிறது என்னுடைய உரிமை. விவசாயிகளுடைய விளை நிலங்கள் விளைச்சல் கூட சொன்னாங்க, மாம்பழம் அதிக விளைச்சல் இந்த பகுதியில். அந்த மாம்பழம் விலை இந்த வருஷம் விலை இருக்குதா? போன வருஷம் பாத்தீங்கன்னா ஒரு டன் மாம்பழம் 28,000 ரூபாய்க்கு போச்சு. 24,000, 28,000, 21,000. இப்போ 4,000 ரூபாய், 3,000 ரூபாய் குறைஞ்சி போச்சு. 4,000 ரூபாய் அப்போ, இப்போ 3,000 ரூபாய் ஒரு டன் மாம்பழம். அது பறிச்சு எடுத்துட்டு போறது கூட கட்டுப்படி ஆகாது. இதை எடுத்துட்டு போய் அங்க பக்கத்துல பார்டர்ல போய் கொடுக்குறாங்க மாம்பழம். அவங்க எனக்கு எல்லாம் வேண்டாங்கன்னு நான் திருப்பி அனுப்புறான். ஆந்திராவில் என்ன பண்ணிருக்கிறாங்க? ஒரு டன் மாம்பழத்துக்கு 4,000 ரூபாய் மானியம் கொடுக்குறாங்க அங்க விவசாயிகளுக்கு. ஆனா இங்க நம்ம முதலமைச்சர் அவர்கள் ரோட் ஷோ போடுறார். மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? மாதம் மும்மாறி பொழிகிறதா? கல்லணையில தண்ணி வருதா? இங்க விவசாயிகள் கஷ்டத்திலையும் கடன்லயும் கழுத்துல தொங்கிட்டு இருக்கிறாங்க, மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. இதுதான் தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்து. இந்த தலையெழுத்தை நம்ம மாத்தணும். மத்த யாரும் மாத்த போறது கிடையாது, நம்ம தான் மாத்துவோம். நம்ம கடமை எது? இதுதான் இந்த உரிமை சொல்ற உரிமைகள். இது எல்லா உரிமைகளும் இருக்குது இல்ல, ஆனா உங்களுக்கு தெரியல. அதுதான் நான் தெரு தெருவா வரப்போறேன். நான் எல்லாம் வந்து மக்களை வாங்க, இது பாட்டாளி மனுஷன், எல்லா மக்களும் வாங்க, அனைத்து தரப்பு, அனைத்து சமுதாயம், அனைத்து மதத்தினை, அனைத்து எல்லா தரப்பு மக்களும் வரணும். இல்ல வளர்ச்சிக்கான உரிமை, ரைட் டு டெவலப்மெண்ட், அது எல்லாமே மொத்த மொத்தமா நீடித்த வளர்ச்சி இருக்கணும். அடுத்தது வந்து அடிப்படை சேவைக்கான உரிமை, ரைட் டு பப்ளிக் சர்வீசஸ். இந்த ஆபீஸ், பஞ்சாயத்து ஆபீஸ்ல இருந்து, இபி ஆபீஸ்ல இருந்து, எல்லா தாசில்தார் ஆபீஸ்ல போய் அப்ளை பண்ணி நமக்கு ஏதாவதுன்னா அடுத்து அடுத்து லஞ்சம் கொடுக்கணும், அடுத்து அடுத்து கொடுக்கணும், கிளர்க்கு கொடுக்கணும், அடுத்தது மேல ஆபீசர், அதுக்கு மேல ஆபீசர், அதுக்கு மேல ஆபீசர், அப்புறம் சேர்மன், எல்லாம் லஞ்சம் கொடுத்தாதான் நமக்கு கிடைக்கும், அனுமதி கிடைக்கும், சர்டிபிகேட் கிடைக்கும். ஆனா அதுக்கெல்லாம் என்ன தீர்வு? ஆன்லைன்ல நீங்க, நம்ம ஆட்சியில் ஆன்லைன்ல நீங்க அப்ளை பண்ணா ஆன்லைன்ல உங்களுக்கு அனுமதி வந்துடும். யாரையும் பார்க்க வேண்டாம், ஒரு பைசா லஞ்சம் கொடுக்க வேண்டாம். இது நம்முடைய உரிமை, கொடுப்பது அரசினுடைய கடமை.
அடுத்தது கல்வி நல்வாழ்வுக்கான உரிமை. இது முக்கியமான உரிமை. கல்வி தமிழ்நாட்டு மக்கள் அனைத்து தரப்பு மக்களுக்கு நல்ல தரமான இலவச கட்டணமில்லா சுமை இல்லாத கல்வி கொடுப்பது அரசினுடைய கடமை. அதை பெறுவது நம் உரிமை. எதுல இருக்கு? நம்முடைய அரசியல் சாசனத்துல, கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியால இருக்கு. என்னன்னு அரசு நமக்கு கொடுக்கணும்னு இருக்கு. ஆனா கொடுக்கறாங்களா? ஒன்னும் கிடையாது. காசு வச்சிருந்தா பெரிய ஸ்கூல், காசு இல்லைன்னா ஒத்த ஆசிரியர் உள்ள ஸ்கூல், அரசு பள்ளிக்கூடம். இதுக்கு முன்னாடி 5 ஆசிரியர்கள் இருந்தா இப்ப ஒண்ணுதான் இருக்கிறாங்க, மூடிட்டு போறாங்க பள்ளிக்கூடம். இந்த நிலை. அதே போன்று நல்ல தரமான மருத்துவம் பெறுவது உங்களுடைய உரிமை, அதை கொடுப்பது அரசினுடைய கடமை. எந்த மருத்துவமனையில இன்னைக்கு நல்ல மருந்து கொடுக்கறாங்க? ரொம்ப மோசமா இருக்கு. அதே போன்று முக்கியமானது என்னன்னா மது போதை பொருட்களால் பாதிக்கப்படாமல் இருக்கும் உரிமை, right to be free from alcohol and drug harm. இது எனக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு. இப்போ எவ்வளவு பேர் வந்து மது அருந்த மாட்டாங்க. ஆனா அவங்க வீட்டுக்கு போகணும்னா 2 மதுக்கடையை தாண்டி தான் போகணும். அந்த மதுக்கடையை தாண்டி போனா அங்க குடிச்சிட்டு ரோட்ல படுத்துட்டு இருப்பான், கிண்டல் பண்ணுவான், அவனுக்கு போதையில என்ன பண்ணான்னு தெரியாது. அப்போ இது என்னுடைய உரிமை, எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு அதெல்லாம் நிறைய இருக்குது. அடுத்து நீடித்திருக்கும் நகர்ப்புற வளர்ச்சிக்கான உரிமை, right to sustainable urban development. இதுல இப்ப நீங்க வேலூர் மாநகரம் இருக்கு. இது மாநகரம்னு சொல்றதுக்கு எனக்கு அசிங்கமா இருக்கு. மாநகரம் சொல்லாம என்டிஎஸ் கேட்டா சொல்லுவார், இது மாநகரமா? இது நகராட்சிக்கு அடிப்படை வசதி கூட உங்களுக்கு கூடுதலா இருக்கும் போல இருக்கு. இது மாநகரத்துல ஒண்ணுமே கிடையாது. ஸ்மார்ட் சிட்டி பாலாத்துல போயிடுச்சு, அடிச்சுன்னு போயிடுச்சு பாலாத்துல ஸ்மார்ட் சிட்டி. இதெல்லாம் கொள்ள அடிச்சுக்கிட்டு. ஆரோக்கியமான சுற்றுச்சூழலுக்கான உரிமை, right to a healthy environment, 10வது உரிமை. நம்ம சுத்தி இருக்கிற நீர், நிலம், காற்று மாசுபடாமல் தூய்மையாக இருப்பது அதை நம்முடைய உரிமை. அது சுவாசிப்பது நம்முடைய உரிமை, அது தண்ணியை குடிப்பது நம்முடைய உரிமை. அதை மாசுபடாமல் பாதுகாத்துக் கொள்வது அரசினுடைய கடமை. நம்ம சுவாசிக்கிற காத்து மாசு இல்லாமல் பாதுகாத்துக் கொள்வது அரசினுடைய கடமை. இந்த கடமையை செய்யறாங்களா? செய்யறது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரியாது. அதனால இதையெல்லாம் சொல்லி மக்களை சந்தித்து தெரு தெருவா ஒரு ஊரா வரப்போறோம். நம்ம வந்து இந்த திமுக மக்கள் விரோத ஆட்சி, சமூக நீதி விரோத ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று நீங்கள் ஒவ்வொருவரும் சபதம் ஏற்க வேண்டும்.
அதுக்கு காலம் வந்து விட்டது, நேரம் வந்து விட்டது. இதையெல்லாம் இன்னும் எவ்வளோ அவலங்கள் இருக்கிறது. அடுத்தடுத்தான் நம்ம சொல்றோம். நம்ம இது பொதுக்குழு, பொதுக்கூட்டம் கிடையாது. ஏன் இந்த செய்தி உங்ககிட்ட சொல்றேன்னா, நீங்கள் எல்லாம் இந்த செய்திகளை உள்வாங்கி நீங்க உங்க பகுதியில் உள்ள நம் நிர்வாகிகளுக்கு சொல்லி அங்க இருக்கின்ற மற்ற பொதுவான மக்களிடம் நீங்க இதெல்லாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதையெல்லாம் நீங்கள் மனதிலே ஏற்றி வேகமாக நீங்கள் பணியாற்றுங்கள். தைரியமாக நம்பிக்கையோடு நீங்கள் பணியாற்றுங்கள். நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கி கிட்டத்தட்ட 36 ஆண்டுகள் ஆகிறது. 36 ஆண்டுகளில் தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவுக்கும் எத்தனையோ சாதனைகளை நாம் செய்திருக்கின்றோம். இந்த அதிகாரம் வருவதற்கு முன்பாகவே எவ்வளோ சாதனைகளை செய்த பாட்டாளி கட்சி அதிகாரம் நம் கையில் இருந்தால் இன்னும் எவ்வளவு எண்ணல் சாதனைகளை நாம் எவ்வளோ செய்யலாம், செய்து முடிக்கலாம் என்று இந்த நேரத்திலே நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. BARC ranked number 17 in India by IIRF.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number one travel brand.